இயேசு அவர்களிடம் பேசினார், துணிவோடிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். மத்தேயு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். ஆண்டவர் இயேசுவுக்கு சாட்சியாய் வாழறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, இந்த சாட்சியாய் வாழறேன் அப்படின்றது எவ்வளவு ரிஸ்க் தெரியுமா? அதாவது மிகப்பெரிய ஒரு புயல்ல அப்படியே நம்மளை புரட்டி போட்டு நிக்கிற அளவுக்கு சமங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டம். ஆண்டவருக்கு இயேசுக்கு சாட்சியாக இறுதி வரை நிலைத்திருப்பது என்பது அரிது. ஆனால் அதையும் கடந்து நாம நிக்கிறோம்னா அது முற்றிலுமாய் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் நிறைந்த ஒரு வாழ்க்கை தாங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு நீங்க பாத்தீங்கன்னா, இயேசுவோடு இருந்த சீடர்கள் ஒரு வேளை கடலிலே அந்த கப்பலிலே படகிலே பயணிக்கிறாங்க. இந்த படகிலே பயணிக்கிற நேரத்துல திடீர்னு அவங்களுக்கு இந்த ஒரு பெரிய ஒரு குழப்பம் வருகிறது, புயல் காற்று வருகிறது, அவங்க படகு தத்தளிக்கிறது. இப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடல் மேல் நடந்து வருகிறார். இந்த குழப்பத்தின் மத்தியில, வேதனையின் மத்தியில, பயத்தின் மத்தியில ஆண்டவரை நோக்கி மன்றாடும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு அமைதியான சூழலிலே மெதுவாக எந்த விதமான ஆரவாரமும் இன்றி அமைதியாய் அவர்களை தேடி வந்து அவங்க பக்கத்துல நின்று, பயப்படாதீங்க, நான் தான், துணிவோடு இருங்க அப்படின்னு ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்கிறார். பாருங்களேன், இந்த தைரியம் எப்ப கிடைக்குதுன்னா, நம்ம வாழ்க்கையில கூட இந்த குழப்பங்கள் பயங்கள் வருகிற நேரத்துல ஆண்டவர் இயேசுவை நம்ம கூப்பிடும் பொழுது, ஆண்டவர் இயேசுவை நம்ம கிட்டி சேரும் பொழுது, அதாவது நம்முடைய ஜெபங்கள் ஆழ் தியானங்கள் வழியாய் நம்ம ஆண்டவர் இடத்துல நாம் இணைந்து இருக்கிற நேரத்துல நம்முடைய அடி மனசுல ஒண்ணு பேசு, மெல்லிய குரல் வரும். என்ன குரல் தெரியுமா? துணிவோடு இருங்கள், பயப்படாதீங்க, நான் தான், நான் உங்க கூட இருக்கிறேன் அப்படின்ற ஒரு மெல்லிய சத்தம் நிச்சயமாய் உங்களுடைய செவிகளிலே தொனிக்கும். அப்போ அந்த நம்பிக்கையின் வார்த்தை நமக்கு வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய தியானங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாய் நம்முடைய வாழ்வு ஆண்டவர் இயேசுவோடு இணைந்த ஒரு வாழ்வாக இருக்கணும். இந்த வாழ்வை வாழ ஆண்டவர்களுக்கு நீங்கள் உங்களை முற்றிலுமே அர்ப்பணிப்பீர்களா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதி வழி நடத்துவாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் துணிவற்ற நேரத்திலே பயப்படாதிருங்கள் என்ற உம்முடைய நம்பிக்கையின் வார்த்தையை நீர் எங்களுக்கு கொடுப்பதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவர் இயேசு எங்களை ஆசீர்வதிப்பீராக. மீட்பர் இயேசுவை வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.